Welcome to fantasy stories. யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா பண்ணிட்டு லைக் போடுங்க. வாங்க கதைக்குள்ள போகலாம். அத்தியாயம் பதினான்கு, மூன்று தாலிகள். அகிலா மற்றும் குமார் இருவரும் கோவிலின் உள்ளே வர அவர்களை தடுத்து நிறுத்தும் விதமாக ஒரு பெண்ணின் குரல் எதிரொலித்தது. அந்த குரலை கேட்டதும் அங்கு இருந்த அனைவரும் அப்படியே வாயை மூடிக்கொண்டு அமைதியாக இருந்தனர். அங்கு இருந்த அனைவரும் அந்த குரலை கேட்டு எழுந்து நின்றனர். அகிலாவிற்கு ஒன்றுமே புரியவில்லை. எதனால் நம்மை உள்ளே வரக்கூடாது என்று சொல்கிறாள் இந்த சின்ன பெண் என தன்னை உள்ளே வரவேண்டாம் என்று கூறிய பெண்ணை பார்த்து நினைத்து கொண்டிருந்தாள் அகிலா. அகிலா நினைத்தது போல அவளை உள்ளே வரவேண்டாம் என கூறியது ஒரு இளம்பெண்தான். அவளுக்கும் அகிலாவிற்கும் ஒரே வயதாகத்தான் இருக்கும். ஆனால் அவளுக்கு அந்த ஊரில் உள்ள அனைவரும் மரியாதை கொடுத்தனர். அப்படி அவர்கள் அனைவரும் மரியாதை கொடுக்கும் பெண் வேறு யாரும் இல்லை, அந்த ஊரிலுள்ள சிவன் கோயில் பூசாரி வளர்க்கும் ஒரு அனாதை பெண்தான். சிறுவயதில் ஏற்பட்ட விபத்தில் தன்னுடைய ஒட்டுமொத்த குடும்பத்தையும் இழந்தவள் அந்த பெண். தனியாக ஆதரவின்றி நின்ற அந்த பெண்ணை சிவன் கோயில் பூசாரிதான் தன்னுடைய சொந்த மகளாக பாவித்து வளர்த்தார். அவருக்கு பல வருடங்களாக குழந்தை இல்லாமல் இருந்தது. அந்த பெண்ணை தத்தெடுத்து வளர்க்க ஆரம்பித்ததும் தான் அந்த கோவில் பூசாரிக்கு அவருக்கென ஒரு வாரிசு உருவானது. அதிலிருந்து அவருக்கு அந்த பெண்ணின் மீது தனி மரியாதை வந்தது. அப்படியே நாட்கள் செல்ல செல்ல அந்த பெண் ஒரு சில சமயங்களில், அதுவும் பூஜை நடக்கும் சமயங்களில் பைத்தியக்காரி போல ஆடுவதும் புலம்புவதுமாக இருப்பாள். அந்த சமயத்தில் அவள் வாயிலிருந்து வரும் வார்த்தைகள் அத்தனையும் நிச்சயம் நடக்கும். அவ்வாறு அந்த பெண் சொல்லும் வார்த்தைகள் ஒவ்வொன்றையும் அனுபவித்திருக்கிறார் அந்த கோவில் பூசாரி. அதுபோல அவள் தன்னை மீறி ஆடும்பொழுது மகிழ்ச்சியாக ஆடினால் சுற்றியிருப்பவர்கள் அனைவருக்கும் நல்லதே நடக்கும். எனவே அவளை அந்த ஊரில் உள்ளவர்கள் தெய்வீக குழந்தையாக சிறுவயதிலிருந்தே பார்த்தார்கள். தற்பொழுது அந்த பெண் வளர்ந்து பெரியவளானாலும் அவர்கள் அந்த பெண்ணிற்கு மரியாதை கொடுத்தனர். மற்றவர்களைப் போல அனாதை என்ற ஒரு பெயரை சுமக்காமல் அனைவரிடமும் நல்ல அமைதியான பெண் என்ற ஒரு நல்ல பெயரோடு கோவில் பூசாரியின் சொந்த மகளாகவே வளர்ந்து வந்தாள் ரூபினி. ரூபினி அவர்கள் இருவரையும் வெளியே நிற்கும்படி கூறியதால் அவர்களும் அதே இடத்தில் நின்றனர். ஆனால் அகிலாவிற்கு அவள் யார் என்பது தெரியாததால் அவள் உள்ளே வர முயற்சி செய்தாள். அப்பொழுது அவளது கையை பிடித்து இழுத்தான் குமார். அகிலா, உள்ள போகாத அகிலா, அவங்க சொல்றத கேளு. ரூபினி எதையும் காரணமில்லாமல் சொன்ன மாட்டாங்க என குமார் சொன்னதும் அகிலா அமைதியாக அவனது அருகே நின்று கொண்டிருந்தாள். ஆனால் அவளுக்கு ஒன்றுமே புரியவில்லை. எதற்காக இந்த பெண் சொல்வதை நாம் கேட்க வேண்டும்? இவளுக்கும் நமக்கும் ஒரே வயதுதானே இருக்கும். அப்படி என்ன இவளுக்கு மட்டும் இந்த ஊரில் தனி மரியாதை என மனதிற்குள் நினைத்து கொண்டிருந்தாள் அகிலா. அகிலா நினைத்தது போல அவளை உள்ளே வரவேண்டாம் என கூறியது ஒரு இளம் பெண்தான். அவளுக்கும் அகிலாவிற்கும் ஒரே வயதாகத்தான் இருக்கும். ஆனால் அவளுக்கு அந்த ஊரிலுள்ள அனைவரும் மரியாதை கொடுத்தனர். அப்படி அவர்கள் அனைவரும் மரியாதை கொடுக்கும் பெண் வேறு யாரும் இல்லை, அந்த ஊரிலுள்ள சிவன் கோயில் பூசாரி வளர்க்கும் ஒரு அனாதை பெண்தான். சிறுவயதில் ஏற்பட்ட விபத்தில் தன்னுடைய ஒட்டுமொத்த குடும்பத்தையும் இழந்தவள் அந்த பெண். தனியாக ஆதரவின்றி நின்ற அந்த பெண்ணை சிவன் கோயில் பூசாரிதான் தன்னுடைய சொந்த மகளாக பாவித்து வளர்த்தார். அவருக்கு பல வருடங்களாக குழந்தை இல்லாமல் இருந்தது. அந்த பெண்ணை தத்தெடுத்து வளர்க்க ஆரம்பித்ததும் தான் அந்த கோவில் பூசாரிக்கு அவருக்கென ஒரு வாரிசு உருவானது. அதிலிருந்து அவருக்கு அந்த பெண்ணின் மீது தனி மரியாதை வந்தது. அப்படியே நாட்கள் செல்ல செல்ல அந்த பெண் ஒரு சில சமயங்களில், அதுவும் பூஜை நடக்கும் சமயங்களில் பைத்தியக்காரி போல ஆடுவதும் புலம்புவதுமாக இருப்பாள்.
அந்த சமயத்தில் அவள் வாயிலிருந்து வரும் வார்த்தைகள் அத்தனையும் நிச்சயம் நடக்கும். அவ்வாறு அந்த பெண் சொல்லும் வார்த்தைகள் ஒவ்வொன்றையும் அனுபவித்திருக்கிறார் அந்த கோவில் பூசாரி. அதுபோல அவள் தன்னை மீறி ஆடும்பொழுது மகிழ்ச்சியாக ஆடினால் சுற்றியிருப்பவர்கள் அனைவருக்கும் நல்லதே நடக்கும். எனவே அவளை அந்த ஊரில் உள்ளவர்கள் தெய்வீக குழந்தையாக சிறுவயதிலிருந்தே பார்த்தார்கள். தற்பொழுது அந்த பெண் வளர்ந்து பெரியவளானாலும் அவர்கள் அந்த பெண்ணிற்கு மரியாதை கொடுத்தனர். மற்றவர்களைப் போல அனாதை என்ற ஒரு பெயரை சுமக்காமல் அனைவரிடமும் நல்ல அமைதியான பெண் என்ற ஒரு நல்ல பெயரோடு கோவில் பூசாரியின் சொந்த மகளாகவே வளர்ந்து வந்தாள் ரூபினி. ரூபினி அவர்கள் இருவரையும் வெளியே நிற்கும்படி கூறியதால் அவர்களும் அதே இடத்தில் நின்றனர். ஆனால் அகிலாவிற்கு அவள் யார் என்பது தெரியாததால் அவள் உள்ளே வர முயற்சி செய்தாள். அப்பொழுது அவளது கையை பிடித்து இழுத்தான் குமார். அகிலா, உள்ள போகாத அகிலா, அவங்க சொல்றதை கேளு. ரூபினி எதையும் காரணமில்லாமல் சொல்ல மாட்டாங்க என குமார் சொன்னதும் அகிலா அமைதியாக அவனது அருகே நின்று கொண்டிருந்தாள். ஆனால் அவளுக்கு ஒன்றுமே புரியவில்லை. எதற்காக இந்த பெண் சொல்வதை நாம் கேட்க வேண்டும்? இவளுக்கும் நமக்கும் ஒரே வயதுதானே இருக்கும். அப்படி என்ன இவளுக்கு மட்டும் இந்த ஊரில் தனி மரியாதை என மனதிற்குள் நினைத்துக் கொண்டிருந்தாள் அகிலா. அகிலா மற்றும் குமார் இருவரும் கோவில் வாசலில் நின்று கொண்டிருக்க உச்சி வெயில் இருவரையும் பாடாய்படுத்தியது. அவர்களால் அந்த வெயிலில் நிற்கக்கூட முடியவில்லை. இருந்தாலும் அவர்களுக்கு வேறு வழி இல்லாமல் நின்று கொண்டிருந்தனர். ரூபினியின் பேச்சை மீறி உள்ளே செல்ல குமாருக்கும் தைரியமில்லை. அவர்களை உள்ளே அழைக்க ஊரில் உள்ள மற்றவர்களுக்கும் தைரியமில்லை. மெதுவாக ரூபினி குமார் மற்றும் அகிலா இருக்கும் இடத்திற்கு நடந்து வந்தால் அவர்கள் வருவதை அனைவரும் அமைதியாக பார்த்து கொண்டிருந்தனர். அவர்கள் இருவரது அருகே வந்த ரூபினி குமாரின் முன்பு வந்து நின்றாள். அவள் அவனது கண்களை உற்று பார்க்க ஆரம்பித்தாள். ரூபினியின் பார்வையை அவனால் தாங்க முடியவில்லை. உடனே அவன் குனிந்து தரையை பார்த்தான். அப்பொழுது ரூபினி, ஏய், எதுக்கு கீழே குனிற, என்ன பாருடா என சாமி வந்தவள் போல தடித்த குரலோடு குமாரை பார்த்து வேகமாக கத்தினாள். ரூபினியின் அந்த சத்தத்தை கேட்ட அகிலா ஒரு நிமிடம் பயந்து போனாள். உடனே அவள் குமாரின் பின்னால் மறைந்து நின்றாள். குமாருக்கு வேறு வழி இல்லாமல் அவன் ரூபினியின் கண்களை உற்று கவனிக்க ஆரம்பித்தான். ரூபினி குமாருடைய கண்களில் எதையோ தேடிக்கொண்டிருந்தாள். அவள் ஏன் அவ்வாறு அவனது முகத்தையே பார்த்து கொண்டிருக்கிறான் என சுற்றியிருந்த அனைவரும் வியப்போடு பார்த்தனர். சுமார் பத்து நிமிடமாக குமாரும் ரூபினியும் ஒருவரை ஒருவர் பார்த்தபடி நின்று கொண்டிருந்தனர். சுற்றியிருந்த அனைவரும் பொறுமை இல்லாமல் ஏன் ரூபினி இவ்வாறு நிற்கிறான் என தங்களுக்குள்ளேயே பேசிக் கொண்டிருந்தனர். அங்கு இருந்த வெயிலின் தாக்கத்தால் குமாரால் நிற்க முடியவில்லை. ஆனால் ரூபினி ஏசி ரூமில் நிற்பது போல ஜம் என்று நின்று கொண்டிருந்தாள். அவளது முகத்தில் துளி கூட வியர்வை இல்லை. ஆனால் குமாரின் முகம் எங்கும் வியர்த்து கொட்டியது. அங்கிருந்த அனைவருக்கும் வியர்த்து கொட்டியது. ஆனால் ரூபினிக்கு ஒரு துளி கூட வியர்வை வரவில்லை. சிறிது நேரத்திற்கு பிறகு அவள் மெல்ல குமாரின் அருகே வந்து அவனது சட்டையின் அருகே தன்னுடைய முகத்தை கொண்டு சென்று முகர்ந்தாள். அவ்வாறு அவள் முகர்ந்ததும், குமார பாருடா, என்னடா பண்ணிட்டு வந்திருக்க? கோவிலுக்கு வரும்போது சுத்தமா வரணும்னு தெரியாதா? இப்படிதான் அசுத்தம் பண்ணிட்டு வருவியா என கோபமாக அவனை பார்த்து கேட்டாள். அப்பொழுதுதான் அவளுக்கு புரிந்தது அவள் எதை பற்றி கேட்கிறான் என்று. அது மட்டும் இல்லாமல் அவனுக்கு ரூபினியில் சக்தியின் மீது முழு நம்பிக்கையும் வந்தது. தானும் அகிலாவும் ஒன்றாக இருந்ததை பற்றிதான் தற்பொழுது ரூபினி கேட்கிறார் என்று புரிந்து கொண்ட குமார், என்னை மன்னிச்சிருங்கம்மா, தெரியாம பண்ணிட்டேன் என சொன்னதும் ரூபினி சிரித்துக்கொண்டே, ஹஹா, எனக்கு தெரியும், எனக்கு தெரியும், நீ தெரியாம தான் பண்ண. ஆனா உன்னை ஆட்டி படைக்கிறவ தெரிஞ்சே பண்ணா. நீ அவகிட்ட ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும் என்று மற்றவர்களை குழப்பும் விதமாக ரூபினி கூறினாள். யாருக்கும் அவர் கூறிய கடைசி வார்த்தைகளின் அர்த்தம் புரியவில்லை. உடனே ரூபினி குமாரின் பின்னால் மறைந்திருந்த அகிலாவை பார்த்து, வெளியே வாடி, உன்னதான் கூப்பிடுறேன் என கூற அகிலா பயந்தவாறு குமாரின் பின்னால் இருந்து நகர்ந்து வந்தாள். நீ நினைத்தது எல்லாமே நடக்கும். ஆனா அதுக்கான பெரிய விலையை நீ கொடுக்க வேண்டியது இருக்கு. உன்னோட வாழ்க்கையில இன்பம் துன்பம் இரண்டுமே மாறி மாறி உன்னோட வீட்டு கதவை தட்டும். ஆனா கடைசியில உன் கூட எது இருக்கணும் நீதான் முடிவு பண்ணணும் என சொல்லியபடி தன் கையை நீட்டினாள் ரூபினி. ரூபினி தன்னுடைய கையை நீட்டியதும் அங்கு ஓரமாக நின்று கொண்டிருந்த கோவில் பூசாரிக்கு புரிந்துவிட்டது. உடனே அவர் வேகமாக ஓடி சென்று ஒரு தட்டை எடுத்துக்கொண்டு வந்தார். அந்த தட்டில் கற்பூரம் எரிந்து கொண்டிருந்தது மற்றும் அதில் சந்தனம், குங்குமம், விபூதி மற்றும் ஒரு மஞ்சு கயிறு என அனைத்தும் இருந்தது. அந்த தட்டு வந்ததும் சற்று தொலைவில் நின்றபடி கையை கும்பிட்டு, என்னோட மகளுக்கு ரூபினி மஞ்ச கைத்த மட்டும் எடுத்து கொடுத்துடாத கடவுளே என மனதிற்குள் நினைத்து கொண்டே வேண்டிக் கொண்டிருந்தார் கணேசன். ரூபினியின் எதிரே நின்று கொண்டிருந்த குமாருக்கு அந்த தட்டில் உள்ள மஞ்சள் கயிற்றை தனக்கு எடுத்து தர வேண்டும் என்ற ஆசை இருந்தது. அதன் காரணமாக அவனும் தன்னுடைய இஷ்ட தெய்வத்தை வேண்டிக் கொண்டு தன்னுடைய கை இரண்டையும் ஒன்றாக சேர்த்து தானம் கேட்பது போல கையை வைத்திருந்தான். அந்த தட்டிலிருந்த விபூதியை எடுத்து இருவருக்கும் பூசிய ரூபினி மஞ்சள் கயிற்றை குமாரிடம் நீட்டினாள். அவள் அவ்வாறு செய்ததும் குமாருக்கு அளவில்லாத மகிழ்ச்சி. ஆனால் கணேசனுக்கோ மிகுந்த வேதனை. ஆசை ஆசையாய் வளர்த்த தன்னுடைய மகளை இப்படி பன்னிரண்டு வயது வித்தியாசமுள்ள ஒருவனுக்கு கட்டி கொடுப்பதா என நினைத்து வேதனை அடைந்தார். அவரது கண்களிலிருந்து கண்ணீர் தாரை தாரையாக கொட்டியது. ஆனாலும் அவருக்கு வேறு வழியில்லை. அவர்கள் யாருக்கும் தைரியமில்லை. என்னதான் வெளியூர் சென்று படிக்கும் அளவிற்கு அந்த ஊரில் உள்ளவர்கள் முன்னேறியிருந்தாலும் அவர்கள் மனதில் உள்ள பக்தியையும் ஒரு சில மூட நம்பிக்கையை மாற்ற முடியவில்லை. எனவே தற்போது அவர்களுக்கு ரூபினி சொல்வதே வேதவாக்காக இருந்தது. காற்றின் வேகத்தின் காரணமாக கோவில் கோபுரத்தில் தொங்கிக் கொண்டிருந்த மணி ஒலிக்க ஆரம்பித்தது. அது ஒலிக்க ஆரம்பித்ததும் குமார் தன் கையில் இருந்த மஞ்சள் கயிற்றை அகிலாவின் கழுத்தில் கட்டினான். நீண்ட நாட்களாக தன்னுடைய ஒரே கவலையாக இருந்த தன் மகனின் திருமணம் நல்லபடியாக முடிந்ததை ஓரத்தில் நின்று பார்த்து கொண்டிருந்த ராஜி மிகுந்த மகிழ்ச்சி அடைந்தாள். அவளது சந்தோஷத்தை அவளால் கட்டுப்படுத்த முடியவில்லை. சந்தோஷத்தின் காரணமாக அவளது கண்களிலும் கண்ணீர் வழிந்தோடியது. உடனே ராஜி மற்றும் அவளுக்கு துணையாக வந்தவர்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து குமார் மற்றும் அகிலாவை வாழ்த்தியபடி மீண்டும் அவர்களை தங்களுடைய வீட்டிற்கு அழைத்துச் சென்றனர். எந்த ஒரு சத்தமும் சச்சரவும் இல்லாமல் பிரச்சனை முடிந்ததை நினைத்த ஊர் தலைவரும் மகிழ்ச்சி அடைந்தார். அதன் பின்பு அனைவரையும் பார்த்த அவர், இந்த பிரச்சனை எல்லாமே இங்கேயோட முடிஞ்சிருச்சு. இதுக்கு மேல எல்லாரும் போய் அவங்கவங்க வேலையை பார்க்கணும். திரும்ப யாராவது அந்த பையன்கிட்டயோ இல்ல அவங்க சம்பந்தப்பட்ட யார்கிட்டயும் பிரச்சனை பண்ணாத நான் பார்த்தாலோ இல்ல கேள்விப்பட்டாலோ யாரையும் சும்மா விட மாட்டேன் என ஊர் தலைவர் ஒருமுறை அகிலாவின் குடும்பத்தாரை எச்சரித்துவிட்டு அந்த இடத்தை விட்டு சென்றார்.
ஊர் தலைவரின் அம்பாசிடர் கார் சென்றதும் அகிலாவின் குடும்பத்தில் உள்ளவர்கள் குமாரை கிழட்டு பயல் எல்லாரையும் ஏமாற்றி நம்ம வீட்டு பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிட்டு போயிட்டான், அவன் மூஞ்சிக்கு நம்ம வீட்டு பொண்ணு கேக்குதா என அனைவரும் மாறி மாறி குமாரை திட்டிக் கொண்டே அந்த இடத்தை விட்டு சென்று கொண்டிருந்தனர். ஆனால் கணேசன் மட்டும் கோவிலிலேயே அமர்ந்திருந்தார். அவருக்கு தன்னுடைய மகள் இல்லாமல் தன்னுடைய வீட்டிற்கு செல்ல மனம் வரவில்லை. அப்பொழுது தனியாக அமர்ந்திருந்த கணேசனது அருகே வந்த ரூபினி அவரை பார்த்து, எதுக்காக கவலைப்படுற கணேசா? உன்னோட மகள் உன் கூட வரலேன்னு உனக்கு கவலையா? நீ ஒன்னும் கவலைப்படாத. இன்னும் கொஞ்ச நாள்ல உன் பொண்ணு உன் கூட வந்துருதா. அது மட்டும் இல்லாம அவ உன் கூட தான் இருக்க போறா. அவ கழுத்துல இப்போ ஒரு தாலி தான் ஏறி இருக்கு. ஆனா இன்னும் ரெண்டு தாலி அவ கழுத்துல ஏறணும் என ரூபினி சொன்னதும் கணேசனுக்கும் ஒன்றுமே புரியவில்லை. அது மட்டும் இல்லாமல் அவளது அருகே நின்று கொண்டிருந்த பூசாரிக்கும் ஒன்றும் புரியவில்லை. கோவில் பூசாரி உடனே ரூபினியை பார்த்து, என்னம்மா சொல்ற? ஒரு பொண்ணுக்கு இப்படி மூன்று தாலிகை ஏற முடியும்? இப்போதானே நான் அவருக்கு தாலி ஏறிச்சு. அப்படி இருக்கும்பொழுது இன்னும் ரெண்டு தாலி அவள் கழுத்துல ஏறணும்னு சொல்றியே, அதுக்கு காரணம் என்ன என கேட்டார். அவர் கேட்டதும் கணேசனும் ஒன்றும் புரியாமல் ரூபினியை பார்த்து, நீங்க சொல்றது எனக்கு ஒன்னும் புரியலமா, என் பொண்ணுக்கு இன்னும் ரெண்டு தாலி ஏறணும்னா என்ன அர்த்தம் என கேட்டபொழுது ரூபினி மயங்கி சரிந்து கீழே விழுந்தாள். ரூபினி அவ்வாறு மயங்கி விழுந்ததும் கோவில் பூசாரி மற்றும் கணேசன் இருவருக்கும் ஒன்றுமே புரியவில்லை. உடனே கோவில் பூசாரியின் இன்னொரு மகள் கையில் தண்ணீரை எடுத்துக்கொண்டு வந்து ரூபினியின் முகத்தில் தெளித்தாள். தண்ணீர் முகத்தில் பட்டதும் ரூபினி எழுந்து அமர்ந்தாள். கணேசன் மீண்டும் ரூபினியை பார்த்து அதே கேள்வியை கேட்டான். அப்பொழுது பூசாரி கணேசனை பார்த்து, கணேசா, இப்ப ரூபினி சாதாரண நிலைமையில இருக்கா. இப்ப அவகிட்ட என்ன கேட்டாலும் அவளால எப்படி பதில் சொல்ல முடியும் என பூசாரி சொன்னதும் கணேசன் அமைதியாக இருந்தார். கணேசனது மனதில் பல குழப்பங்கள் நிறைந்திருந்தன. தன்னுடைய மகளுக்கு இன்னும் இரண்டு தாலிகள் ஏற வேண்டும் என்றால் என்ன அர்த்தமாக இருக்கும்? ஒரு
ஒருவேளை தன்னுடைய மகள் பிரிந்து மீண்டும் தங்களிடம் வந்து விடுவாளோ, அல்லது வேறு ஏதாவது அசம்பாவிதம் நடந்து அவளுடைய பூவும் பொட்டும் பறிபோகிவிடுமோ என நினைத்து பயப்பட ஆரம்பித்தார். இது போன்ற சுவாரஸ்யமான கதைகளை தொடர்ந்து கேட்க ஃபேண்டசி ஸ்டோரி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.